நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக படுதோல்வி, அறங்கேற்றப்பட்ட சதிவலை, கண்ணீர் சிந்திய எடப்பாடி பழனிசாமி. உண்மையாகவா கண்ணீர் சிந்தினார்? ஜெயலலிதா அவர்கள் இறந்தபோது கூட அவர் அழுத போஸ்டரை நம்ம பார்க்கல. நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் கூட மோடி அவர்களை கட்டி பிடித்து கொண்டு அழுத காட்சியும், சசிகலா அவர்கள் அழுத காட்சியும் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அவர்கள் இறந்தபோது அழுத காட்சியை பார்க்கல. கடந்த தேர்தலெல்லாம் பல முறை தோல்வி அடைஞ்சிருக்குது. அப்போதெல்லாம் கண்ணீர் சிந்தாத எடப்பாடி பழனிசாமி உண்மையாகவே இப்போது கண்ணீர் சிந்துகின்றாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாங்க. இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டும். நம்முடைய நண்பர்கள் யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அதிமுகனுடைய படுதோல்விக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவங்க தொண்டர்களுக்கு ஒரு மடல் எழுதியிருக்கின்றார். ஏன்னா தொடர் தோல்வியா 10 முறை தோல்வி அடைஞ்சு போச்சான் அதிமுக எடப்பாடியாருடைய தலைமையில். அதனால தொண்டர்கள் சோர்வு அடைந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அந்த கட்சி எழுந்து வர வாய்ப்பே கிடையாது. அதனால தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகம் வைத்திருக்க வேண்டும். அதற்காக இந்த தோல்விக்கு பிறகு நாம் எப்படி தோல்வி அடைஞ்சோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரிவான மடலை எழுதியிருக்கிறாரு. அந்த மடலில் முதலாவதாக எடப்பாடி பழனிசாமி ஒரு திருக்குறளை வந்து எடுத்து காட்டியிருக்கின்றார். அந்த திருக்குறள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேடுவன் அம்பு எழுதுகின்றானா முயலை குறிவைத்து, அந்த அம்பு முயல் மீது பட்டு முயல் இறந்து போய்விடுகிறது. முயல் அவனுக்கு கிடைக்கிறது. இவன் வீரனா, இன்னொருத்தன் வேல் எடுக்கிறான் கையில, யானை மீது எழுதுகின்றான். ஆனா அந்த வேலு யானை மீது படாம தவறி போகுது. இப்போ முயலை அடிச்ச வீரனா இல்லை யானை மீது வேல் எழுதினவன் வீரனா, ரெண்டு பேர்ல யார் வீரன் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய இலக்கை குறிவைத்து தோல்வி அடைஞ்சு போனான் பாரு, அவன்தான் வீரன் என்று திருக்குறள் சொல்லுது. அந்த மாதிரி தான் நமக்குன்னு பெரிய கூட்டணி எதுவும் அமையவே இல்லை. இருந்தாலும் இந்த தேர்தல் களத்தில் நாம் நின்று இன்றைக்கு மீண்டும் அதிமுக எம்ஜிஆர் காலத்து ஜெயலலிதா காலத்து பெரிய கழகம் என்பதை நாம் நிரூபித்திருக்கின்றோம். நம்ம கட்சி யாரும் அசைக்க முடியாதுப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாருங்க. ஆனால் இந்த தேர்தல் எப்படி நடந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுமே. அதிகார பலம், பண பலம், அதோட போச்சுன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அமைச்சர்கள் செய்த அடாவடி, அடக்குமுறைகள், அறமற்ற தேர்தல் நெறிமுறைகள், இவற்றின் மூலமாக தற்காலிகமாக வெற்றி பெற்று விட்டார்கள். இந்த வெற்றி மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கவே இல்லை. காசு கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. அதனால இவ்வளோ விஷயங்களுக்கு மத்தியிலும் சரி, நம்முடைய தொண்டர்கள் மழை வெயிலுன்னு பார்க்காம அழறாது உழைத்து அதிமுகவை பெரிய கட்சியாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கும் தியாகத்துக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போகின்றேன் என்று எண்ணுகின்ற பொழுது நான் கண் கலங்குகின்றேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருக்கிறார். அவருக்கே தெரியுது.
அடாடா, அதிமுக ஒரு பெரிய கூட்டணியை அமைக்க போனது தப்பு, பெரிய கூட்டணியை நாம அமைத்திருக்க வேண்டும் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி இப்போதுதான் புரிகிறது. ஏன்னா கூட்டணி பலத்துடன் தான் வந்து திமுக வெற்றி பெற்றிருக்குது என்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிகிறது. ஏன்னா அதிமுக வாங்கியிருக்கின்ற வாக்குக்கும் 40 தொகுதிகளிலும் அள்ளி இருக்கின்ற திமுக கூட்டணியுடைய வாக்குக்கும் 6% தான் வித்தியாசம். ஸோ அப்படி இருக்கின்ற போது கூட்டணி எவ்வளோ முக்கியம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாக தெரிந்திருக்குது. அதனால எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இல்லை என்றாலும் கூட கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் பயங்கரமாக வேலை பார்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லி ஆறுதல் சொல்றது? எப்படி எப்படியோ வேலை பார்த்தீங்க, தான் தோத்து போட்டுமேப்பா, நானே உங்கள் உழைப்பையும் தியாகத்தையும் கண்டு கண் கலங்கி அழுகுறம்பா, என்னப்பா சொல்றது உங்களுக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பரிதாபமான நிலையில இருப்பதை உணர்த்திருக்கிறாருங்க. அதோட நம்ம விழுந்துட்டேன்னு சொல்லிவிட்டு இப்போ மட்டும் சொல்லலை எதிர்கட்சிங்க, நம்ம புரட்சி தலைவர் இறந்த பிறகும் சொன்னாங்க, அப்புறம் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகும் சொன்னாங்க. ஆனால் நமக்கு ஒவ்வொரு முறையும் கட்சி அழிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சோலி முடிஞ்சது, படுதோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்ம விழுந்துட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம விழலப்பா, ஒவ்வொரு முறையும் நம்ம எழுந்து வந்து கொண்டு தான் இருக்கிறோம். புரட்சி தலைவர் இறந்த பிறகு ஆரம்பத்தில் நாம் வாங்கின வாக்கும் இப்போ இன்னைக்கு நாம் வாங்கியிருக்கின்ற வாக்கும், அதே மாதிரி புரட்சி தலைவர் இறந்த பிறகு அம்மா அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் நின்று வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையும், அதை விட அம்மா இறந்த பிறகு நாம பெற்ற எம்எல்ஏ எண்ணிக்கையும் ஒப்பிட்டு பாருங்க. நம்ம வலிமையாக தான் இருக்கும், பலமாக தான் இருக்கிறோம். அதனால யார் வேணுமானாலும் என்ன கதை வேணுமானாலும் உள்ளாம், ஆனால் நாம பலமாக தான் இருக்கிறோம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அந்த மடலில் எடுத்து சொல்லியிருக்கின்றார். முதல்ல அதிமுகக்கு எதிராக அரங்கேற்றப்பட்டிருக்கிறது சதி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில இருந்திருக்க வேண்டும். ஆனா அந்த கூட்டணியில இருந்தா அதிமுக ஜெயிக்காதுன்னு சொன்னாங்க பாருங்க, அதுதாங்க மிகப்பெரிய ஒரு சதியே. எடப்பாடி கிட்ட காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் சிரிச்சு சிரிச்சு சிறுபான்மையர் வாக்கு வேண்டுமா வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுகவை வெளியேற்றினார்கள். சரி, இப்படி வெளியேற்றினாங்களே, அவங்கெல்லாம் வந்தாங்களா? அப்போ அதிமுக கூட்டணி உடைய வேண்டும் என்பதற்காக அவங்க சதி வலையை பின்னி அதிமுகக்குள்ள சதியை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி நல்ல வயதான நபர் தான், அனுபவம் பெற்றவர் தான். ஆனா அவர் எப்படி சிந்தித்திருக்கணும் தெரியுமா? நம்ம 2 தேர்தலாக தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறோம். ஒன்று 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல். இப்போ அடுத்து வருவது நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் பாஜக கூட்டணியுடன் நின்றுட்டு அதற்கு பிறகும் நம்ம தோல்வி அடைஞ்சோம்னு வச்சுங்களேன், இங்க திருமாவளவன் சொல்றது காங்கிரஸ் சொல்றதெல்லாம் உண்மை நினைச்சுக்கிட்டு நம்ம வெளியேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்மார்ட்டா திங்க் பண்ணி திமுகவுக்கு எதிராக பாஜக கூட்டணியில இருந்து திமுக கூட்டணியில் இல்லாத எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை சந்தித்தார் என்றால் கண்டிப்பாக திமுக கூட்டணி பாதி, அதிமுக கூட்டணி பாதி வெற்றி பெற்றிருக்கும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கண் கலங்க வேண்டியதே கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்ப கண் கலங்குறேன் அழுகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறாரு. ரெண்டாவது, கட்சி தலைமை மீது அதிமுக இருக்கிறவனுக்கு எவனுக்குமே பயம் கிடையாது. யாருக்குமே பயம் கிடையாது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற எந்த வேலையும் அவங்க செய்வதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் அழைத்து, ஏம்பா இந்த தேர்தல் இப்படிதான் நம்ம சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பை நிகழ்த்தினார். ஆனா மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் கீழே ஒன்றிய அளவுல போய் கிராம அளவுல போய் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அவங்க ஒருங்கிணைக்கல. அப்படி ஒருங்கிணைத்திருந்தார்கள் என்றால் அதிமுக படுதோல்வி அடைஞ்சிருக்காது. என்னையா எப்ப பார்த்தாலும் அதிமுக படுதோல்வி படுதோல்வின்னு சொல்லி நடக்கிறீங்க. கடந்த காலங்களில் இந்த மாதிரி படுதோல்வி அடையலையா? 2004 ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்களா இல்லையா? அப்ப 40ஐயும் திமுக வெற்றி பெற்றதா இல்லையா? அப்போதெல்லாம் படுதோல்வின்னு சொல்லாம எப்ப படுதோல்வின்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உணர்ச்சி வசப்பட்டு கேட்பீங்க. ஆனா 2004 அதிமுக என்னைக்காவது 5 தொகுதியில 4வது இடம் போயிருக்குதா? கிட்டத்தட்ட ஒரு 11 தொகுதியில அதிமுக 3வது இடம் போயிருக்குதா? இல்ல கிட்டத்தட்ட 4 தொகுதியில டெபாசிட் இழந்திருக்குதா? இப்படி அதிமுக தோல்வி அடைஞ்சு பார்த்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு பாஜக 11 இடங்களுக்கு மேலாக 2வது இடம். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு 5 இடங்கள்ல அதிமுக பின்னுக்கு தள்ளி 3வது இடம்னு போயிருக்குது. அதனாலதான் அதிமுக படுதோல்வி என்று சொல்றோம். இந்த மாதிரி அடிக்கடி கட்சிக்காரங்களை பார்த்து தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துவது திமுக தான். லேட்டஸ்டான முதலமைச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலே வந்து பேசினார், எனக்கு தூக்கமே வரலப்பா. நம்ம கட்சிக்காரன் காலையில எழுந்து பேப்பரை பார்க்கும்போது இந்த நாள் என்ன ஏழரை கொண்டு வந்திருக்கானோ என்ற பயத்துடன் தான் பார்ப்பேன். என் உடம்பை பார்த்தீங்களா, உங்களை நினச்சி நினச்சி நான் உருகிட்டேன்ப்பா, என் உடம்புல ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு வேதனைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் கலைஞராக இருந்தார். கலைஞர் உண்மையாக அப்படியே வேதனைப்பட்டார் அப்படின்னு கேட்கும்போது, என்னால் ஜெயலலிதா மாதிரி கட்சி நடத்த முடியலையே, எவன் தப்பு பண்றானோ அவனை தூக்கி வெளியடிக்க முடியலையே என்னால அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கலைஞர் வேதனைப்பட்டாரு. லேட்டஸ்டாக நம்ம முதலமைச்சர் கூட திமுக வேதனைப்பட்டார். இப்போ முதன்முறையாக எடப்பாடி பழனிசாமி வேதனை அடைந்திருக்கின்றார். அதுக்கு காரணம் கட்சி தலைமையானது எல்லாவற்றையும் சரியா இருக்கணும்னு ஆசைப்படுது. ஆனா அந்த தலைமை சொல்றதை கேட்டு செயல்படுகின்ற அளவுக்கு கட்சி நிர்வாகிகள் இல்லை, தலைமை மீது பயம் கிடையாது. இந்த தேர்தலுக்காக கீழ்மட்டத்தில் யாரையும் போய் மாவட்ட அதோட மாநில நிர்வாகிகள் யாரும் ஒருங்கிணைக்கல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக பணியாற்றுகின்றோம் என்ற எண்ணத்துல யாரும் பணியாற்றவும் இல்லை. அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், சசிகலா இவங்க அதிமுகவிலிருந்து பிரிஞ்சிட்டாங்கோ பிரிஞ்சிட்டாங்கோ, தென் மாவட்டத்தில் வாக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லி ஊடகமானது கட்டமைப்பை உருவாக்கி விட்டது. பெரிய கூட்டணி இல்லாததும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பாதகம். எல்லாவற்றையும் விட எடப்பாடி பழனிசாமி கட்சி கஷ்டத்துல இருந்தா கூட காசு தரண்டா சாமி, காசு எல்லாம் எவனோ ஓட்டு போட மாட்டான், கரெக்டா கொண்டு போய் மக்களுடைய காசை சேருங்கடா அப்படின்னு சொன்ன பிறகு கட்சிக்காரங்க அந்த காசை கொண்டு போய் கடைகோடி மட்டம் வரைக்கும் சேர்க்கல. ரெண்டாவது வேட்பாளராக நின்னாங்க தெரியுமா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிக்காக காசு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செலவு பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தனக்கென ஒரு டீமை உருவாக்கணும்னு நினைச்சாரா என்னவோ தெரியல. கட்சியில பல நாள் அறிமுகமான வேட்பாளர்கள்லாம் இருக்கின்ற பொழுது மக்களுக்கு அறிமுகமே ஆகாத பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளராக நிறுத்தினார். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பின்னடைவு. அதனையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு சாதி அடையாளத்தை தந்துட்டாங்க. அதை தூள் தூளாக உடைச்சிருக்கணும் எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலிருந்து. ஆனால் பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் சசிகலா ஆட்களும் வந்து டேய் அதிமுக இப்போ கொங்கு மண்டல கட்சியா போச்சியா, கவுண்டர் கட்சியா போச்சியா அப்படின்னு சொல்லிவிட்டு டிடிவி பன்னீர்செல்வம் சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் முக்குலத்தோர் சமூகத்துக்கு முன்பாக பொய் பரப்புரையை செய்தாங்க. முக்குலத்தோர் தான் அந்த கட்சியை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு கொங்கு மண்டல கட்சியா போச்சியா, நாம அவங்க கிட்ட அடிமையா இருக்கிறதா அப்படின்னு சாதி வெறியை அவங்க தூண்டி விட்டுட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியும் இதெல்லாம் பெருசா எஃபெக்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அவரு யோசிக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி இது சாதி கட்சி கிடையாது என்பதை தென் மாவட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிரூபித்திருக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் 24 மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திக்கிறார் பாருங்க. அந்த வேலையை ஆர்பி உதயகுமார் கிட்ட சொல்லிட்டு எப்போதும் ஆர்பி உதயகுமாரும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்னா இருக்கிற மாதிரியே காட்டிக்கணும். அப்பதான் பன்னீர்செல்வம் இல்லைன்னா என்னய்யா, நம்மளால ஆர்பி உதயகுமார் இருக்கிறான் அந்த இடத்துல கட்சியில, அவன் தான் எல்லாத்தையும் முடிவு பண்றான் அப்படின்ற எண்ணம் முக்குலத்தோர் சமூகத்துக்கு வந்திருக்கும். அதை எடப்பாடி பழனிசாமி செய்ய தவறிட்டாரு. அதோட சிறுபான்மையர்களுக்காக தான் நான் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரேன் அப்படின்னு முடிவெடுத்த எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையர்களை எங்கேயும் முன்னிறுத்தின மாதிரி தெரியல. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை பேருக்கு சிறுபான்மையருக்கு சீட்டு கொடுத்தாரு? இல்ல சிறுபான்மையர்களை முன்னிறுத்தணும்னு சொல்லிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது ஊடகத்துல அவங்கள பேச விட்டுருக்காரா? சிறுபான்மையருடைய பாதுகாவலனா இருந்தா ஊடகத்துல எப்போதுமே வந்து சிறுபான்மையருடைய ஆதிக்கம் இருக்கணும். திமுக எதிர்ப்பு வாக்குகளை கவர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி திமுகவை கண்டபடி விமர்சனம் பண்ணார். அதாவது திமுக தான் எங்களுடைய பிரதான எதிரி என்று அடையாளம் காட்டுகின்ற அளவுக்கு செமையா வச்சு செஞ்சார் திமுகவை. ஆனா எடப்பாடி பழனிசாமி திமுகவை தாண்டி தமிழகத்துல பாஜக எதிர்ப்பு வாக்குகளும் இருக்கிறது. அந்த எதிர்ப்பு வாக்குகளை நாம் அறுவடை செய்ய வேண்டும் என்றால் பாஜகவையும் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எதிராகவும் பேசியிருக்கணும். இப்ப எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பீங்க, தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் பாஜக கூட்டணியில் இருந்து விட்ட எடப்பாடி பழனிசாமி கடைசியில பாஜகவை போய் விமர்சனம் பண்ணா ஏன் என் கூடவே தானே இருந்தா, நீ வந்து விமர்சனம் பண்ணலாமா, உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களா இல்லையா? அதனால தான் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் கூட்டணியில் இருந்தோம், கூட்டணி தர்மம் என்று பல விஷயங்களை ஆதரித்தோம். இப்போ வந்து அந்த ஆட்சி எப்படி விமர்சிக்க முடியும் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னா கூட, உங்களை யாருங்க விமர்சனிக்க சொன்னது? உங்க கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்யும் விதமாக, இல்ல நாங்க தான் திமுக மாற்று, பாஜக எல்லாம் கிடையவே கிடையாது என்று சொல்லிவிட்டு திமுக எதிர்ப்பு வாக்குகளை பாஜகவுக்கு போகாம தடுக்கும் விதமாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாஜகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கணும், கடுமையான போராட்டத்தை நடத்தி இருக்க வேண்டும். இன்னைக்கு திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குன்னா எதனால? ஒன்னு சிறுபான்மையர் வாக்கு, இன்னொன்னு தாழ்த்தப்பட்டவர் வாக்கு, மூன்றாவதாக பெண்களுடைய வாக்கு. ஆமா, 1000 ரூபாய் கொடுக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஆனா தேர்தல் நேரத்துல நம்முடைய உதயநிதி அவர்கள் ஒண்ணு கொளுத்தி போட்டாரு, பாஜக மட்டும் ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்ல, அதை நிறுத்தி போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. வரது நின்றுடுமோ அப்படின்னு நினைச்சவங்க எல்லா பெண்களும் திமுக ஓட்டு போட்டாங்க. ஸோ அதனால திமுக பல பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல அப்படின்ற விஷயத்த ஆணித்தரமா கொண்டு போய் சேர்க்கல. விவசாய கடன்களை சரியா தள்ளுபடி பண்ணல, மின் கட்டணம் உயர்ந்து போய் கிடக்கிறது, வீட்டு வரி, பால் வரி விலையேற்றம் இவையெல்லாம் மக்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது அப்படின்ற விஷயத்த செயல்முறையில எடப்பாடி பழனிசாமி செஞ்சு காட்ட மறந்துட்டார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கெல்லாம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போறாரோ அங்கெல்லாம் பதாகையை புடிச்சுக்கிட்டு ஸ்டாலினுக்கு எதிராக எதிர்ப்பை பதிவு செய்திருக்க வேண்டும் அதிமுகவினர். எல்லா வேலையும் ஏத்திட்டு எங்க ஊருக்கு ஏன் வர, எப்படி பெண்களுடைய தகுதியை நிர்ணயிச்சே அப்படின்னு சொல்லிவிட்டு பெண்களுக்காகவும் பேசுற மாதிரி, விலையேற்றத்துக்கு எதிராகவும் பேசுற மாதிரி, சிறுபான்மைக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி, பட்டியல் சமூக மக்களுடைய உரிமைக்காக போராடுற மாதிரி எடப்பாடி பழனிசாமி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும். ஸோ அதிமுகவுக்கு அனைத்து தரப்பு வாக்குகளும் வர்ற மாதிரியான போராட்ட களங்களை அமைத்து கொண்டிருக்க வேண்டும், கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு. ஆனா திமுகவுக்கு எதிர்ப்பாக பல அறிக்கைகளை விட்டாரு, அங்கங்க பகுதி பகுதியாக அங்கங்க கண்டன ஆர்ப்பாட்டங்களை செஞ்சாரு. ஆனா மக்கள் மனங்கள்ல நிக்கிற மாதிரி திமுக வேண்டாம் என்று நினைக்கிறவன் அதிமுக தான் ஏன் போடணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் நினைக்கிற மாதிரி செயல்பாடுகள் திமுக எதிராக இல்லை. ஒரு பக்கம் பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் திமுகவுடன் எடப்பாடி பழனிசாமி ரகசிய கூட்டணி வச்சிருக்கின்றார் என்று சொல்லும் அளவுக்கு பல தருணங்கள்ல திமுகவுக்கு எதிராக பேசாம எடப்பாடி பழனிசாமி அமைதி காத்தார். அதே மாதிரி திமுக ஆதரிக்கின்ற விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து கொண்டும் ஆதரித்தார். அதனால பாத்தீங்களா ரெண்டு பேருக்கும் கூட்டணி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி பன்னீர்செல்வமும் விதைச்சிட்டாங்க. ரெண்டாவது, எடப்பாடிக்கு எதிராக இந்த நடவடிக்கைலாம் நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொன்ன திமுகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால ரெண்டு பேருக்கும் கூட்டு இருக்குமோ என்ற சந்தேகத்தை வலுப்படுத்திடுச்சு டிடிவி மற்றும் பன்னீர்செல்வம் சொன்ன பொய்கள்.
அதே மாதிரி பிரச்சாரத்துல எல்லா இடத்திலும் வந்து திமுக எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு. ஆடா குட்டி தாயா எதிர்ப்பு, ஆடு உறவையா? அண்ணாமலைக்காக தான் கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க, கொள்கைக்காகவா கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க? அதனால ரகசிய கூட்டணி இருக்குதியா அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிச்சு. ஸோ இத்தனையும் அதிமுகவுடைய படுதோல்விக்கு காரணமாக அமைஞ்சு போச்சு. ஆனா மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வீறு கொண்டு எழுந்து வர வைக்கணும்னா மோடிக்கு எதிராகவும் திமுக எதிராகவும் என்ன வலிமையான போராட்டத்தை கட்டமைக்க போறாருன்னு தெரியல. அப்படி வலிமையான போராட்டத்தை கட்டமைக்கவில்லை என்றால் அதிமுகவில் தலைமை மாற்றம் வருவது உறுதி. அப்படியா? ரொம்ப அவசரப்படாதீங்க. அதிமுக தலைமை மாற்றம் வந்தால் எப்படி வரும் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.